ப்ரோ கபடி சீசன் லெவனில் இன்றைக்கி நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் முதல் போட்டியை பெங்களூர் புல்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்சை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் வின் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாப்பை பொறுத்த வரைக்கும் மேட்ச் கொஞ்சம் ஈக்குவலாக தான் போயிட்டு இருந்தது. பட் செகண்ட் ஹாஃபில் தமிழ் தலைவாஸ் டீம் சும்மா மொரட்டுத்தனமான சம்பவத்தை பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட செகண்ட் ஹாஃப்லேருந்து இந்த மேட்சை ஒன் சைடடாகவே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வேறு லெவல் சம்பவம் தமிழ் தலைவாஸ் டீம் இந்த மேட்ச்சில் பண்ணிட்டாங்க. பழிக்கு பழி வாங்கியாச்சு. இந்த சீசன் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இவ்வளோக்குள்ளே நாசமாக போச்சுன்னா அதுக்கு காரணம் இந்த பெங்களூர் புல்ஸும் ஒன்று. ஏன்னா இவங்க கிட்ட வாங்கினார தான் நம்ம டீமை இவ்வளோக்குள்ளே மோசமாக ப்ளே பண்ண வச்சுட்டு போயும் போயும் பெங்களூர் புல்ஸ் கிட்டேயாடா தோத்தீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் நம்மளை வச்சு கலாய்க்க ஆரம்பித்தாங்க. அண்ட் இப்போ அதுக்கு பழி வாங்குற விதமாக தமிழ் தலைவாஸ் டீம் இந்த மேட்ச்சில் வச்சு செஞ்சுட்டாங்க. பட் பெங்களூர் புல்ஸ் டீமோட இந்த மேட்ச்சில் மோசமாலாம் ப்ளே பண்ணலாங்க. கம்பேரிட்டிவ்லி இதுக்கு முன்னாடி மேட்சஸ் எல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப இந்த மேட்ச் கொஞ்சம் டீசெண்டாகவே ப்ளே பண்ணியிருந்தாங்க. மொதல் முப்பது நிமிஷம் வரைக்குமே அப்படி இப்படி பெங்களூர் புல்ஸ் டீம் வந்துட்டே தான் இருந்தாங்க மேட்ச்சில். குறிப்பாக அந்த மேட்ச்சில் சுஷில் கத்ரி வேறு லெவலில் ப்ளே பண்ணியிருந்தார். பட் அவருக்கு சப்போர்ட் பெருசாக கிடைக்கல அப்படிங்கிறத ஒரு உண்மை. பர்தீப் நர்வால் அப்பப்போ வந்து ரெண்டு பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணியிருந்தார். ஒட்டு மொத்தமாக நாலு பாயிண்ட் எடுத்திருந்தார். பட் பர்தீப்புக்குமே பெருசாக ரைடிங் சான்சஸ் எதுவுமே கொடுக்கல. இது பழைய பர்தீப் நர்வால் இல்லை அப்படிங்கிறத ஒரு உண்மை. ஆனால் அது தமிழ் தலைவாஸ் டீமுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் அவ்வளோ அசால்ட்டாக வரப்போ பிடிக்க போனாங்க. பட் இது பழைய பர்தீப் நர்வால் இல்லைனாலுமே அப்போ இருக்கிற ஸ்கில் இப்போவும் அவர்கிட்ட இருக்க தான் செய்யுது அப்படிங்கிறத அவர் ப்ரூவ் பண்ணி காமிச்சார். டுக்கி மூலமாக ரெண்டு பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணதெல்லாம் வெறித்தனம். இன்னொரு டைம் ரொம்ப ஈஸியாக அவரை பிடிக்க போனாங்க. அவர் ஈஸியாக கேப்பை பிக் பண்ணி எஸ்கேப் ஆகி போயிட்டார். பட் ரைடிங்கை கூட நம்ம பெருசாக குறை சொல்ல முடியாதுங்க. ஓரளவுக்கு டீசெண்டாக பண்ணிட்டாங்க. பட் அந்த டிஃபென்ஸ் தான் இன்றைக்கி பெங்களூர் புல்ஸ் டீமுக்கு கொஞ்சம் மோசமாக இருந்தது. பத்து பாயிண்ட் தான் எடுத்திருந்தாங்க. இன்னுமே நல்லா பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் அதிகமான பாயிண்ட்ஸ்லாம் விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க செகண்ட் ஹாஃபில். இந்த மேட்ச்சில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ரைடிங் அண்ட் டிஃபெண்டிங் இந்த ரெண்டுமே சூப்பராக ப்ளே பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக நம்ம ரைடிங்கில் மொயின் சஃபாகி சும்மா பட்டையை கிளப்பிட்டார். இந்த மேட்ச்லேயுமே ஒம்பது பாயிண்ட் தான் எடுத்திருந்தார். பட் எடுத்த ஒவ்வொரு பாயிண்ட்டுமே ரொம்பவே முக்கியமான பாயிண்ட்ஸாக இருந்தது இந்த மேட்ச்சில். அண்ட் அவருக்கு சப்போர்ட்டிவாக ஹிமான்ஷு யாதவ் செகண்ட் ஹாஃப்லேருந்து மனுஷன் என்ன ஆனாலும் தெரில, ஒரு பயங்கரமான ஃபயர் வந்துட்டு அவருக்கு. இந்த மேட்ச்சில் ஒட்டு மொத்தமாக பதினாலு பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தார். அண்ட் அதில் டேக்கிள் பாயிண்ட்டும் ஒன்று இருக்குது. அண்ட் சாய் பிரசாத்துமே ஒரு மூணு பாயிண்ட் எடுத்திருந்தார். அண்ட் டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் டிஃபென்ஸ் இன்றைக்கி ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக அமீர் ஹசன் பஸ்தாமி இந்த மேட்ச்சில் நாலு பாயிண்ட் எடுத்திருந்தார். அண்ட் அவரோட பார்ட்னர் நம்ம நிதேஷ்குமார் அவருமே இந்த மேட்ச்சில் மூணு பாயிண்ட் எடுத்திருந்தார். அண்ட் அபிஷேக் இந்த மேட்ச்சில் மூணு பாயிண்ட் எடுத்திருந்தார். அந்த மூணுமே தரமான பாயிண்ட்டுங்க. அதில் ஒரு டபுள் தைகோல் ஒன்று போட்டிருப்பார். அதெல்லாம் வெறித்தனமான பாயிண்ட். அபிஷேக் என்கிட்ட இன்னமும் டேலண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு டைமும் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கார். அண்ட் ஆஷிஷுமே இந்த மேட்ச்சில் ரெண்டு பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணியிருந்தார். ஸோ டோட்டலாக பார்க்கும்போது இந்த மேட்ச் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு மேட்சாக இருந்தது. பிளே ஆஃப் வாய்ப்பெல்லாம் இல்லை, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. பட் பெங்களூரு புல்ஸ் அப்படிங்கிறவங்க நமக்கு ஒரு பரம எதிரி. அது ஃபுட்பால்லையாக இருக்கட்டும் சரி, கிரிக்கெட்லேயா இருக்கட்டும் சரி, கபடிலையாக இருக்கட்டும் சரி, எங்கேனாலுமே இவங்க நம்மக்கிட்ட சண்டைக்கு வர்றதை விடவே மாட்டேன்றாங்க.
அதுவும் குறிப்பாக போன மேட்ச்சை அடிச்சுட்டு என்ன வாய் பேசுனாங்க அந்த பெங்களூர் புல்ஸு. அண்ட் மற்ற டீம் ஃபேன்ஸும் நம்மளை வச்சு கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, போயும் போயும் பெங்களூரு புல்ஸுக்கிட்டேடா தோப்பீங்க அப்படிங்கிற மாதிரி. பட் அதற்கு ஒரு ரிவெஞ்ச் கொடுத்தாச்சு. ஸோ இன்னும் ஒரே ஒரு போட்டி தான் இருக்குது புனேரி பல்டன் டீமுக்கு அகேன்ஸ்டாக. ஸோ இதுக்கப்புறம் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமை ஒரு பத்து மாதம் கழித்து தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த கடைசி போட்டி அதுவும் நம்ம ரசிகர்களுக்காக நல்லா ப்ளே பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக இவங்க இந்த சீசனில் பண்ண சொதப்போ சொதப்பல் சொதப்பல்கள் எல்லாத்தையும் நம்ம மறந்துடுவோம். சரி, எதுவோ இந்த சீசனில் சச்சின் நரேந்தர்லாம் மிஸ் ஆகிடுச்சு. பட் அப்படி இருந்துமே இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சந்தோஷமாவது இருப்போம். ஸோ எப்படி ப்ளே பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். புனேரி பல்டனுக்கு அகேன்ஸ்டாக உங்கள் ஒப்பீனியன் என்ன இந்த மேட்சை பற்றி கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.